ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா KH two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படத்துக்கான டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் தானே இந்த திரைப்படத்துலேருந்து ஒரு சின்ன கிளிப்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த KH two thirty seven திரைப்படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸ் என்ன அப்படி வேணால் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. இப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.